வணக்கங்க. இந்த வாரம் மைதிலி வீட்டு சமையலை தக்காளி பூண்டு சட்னி பார்க்கலாம்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தேவையான பொருட்கள் பார்க்கலாம். பத்து சின்ன வெங்காயம், பத்து பல்லு பூண்டு, நாலு வரமிளகா, சிறிதளவு புளி, சிறிதளவு வெல்லம், ரெண்டு தக்காளியை அரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு வடைச்சட்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிங்க. பூண்டை போட்டு நல்லா வணக்கிக்கிங்க. வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வணக்குங்க. வரமிளகாயும் சேர்த்து நல்லா வணக்கிக்கிங்க. தக்காளியும் சேர்த்து நல்லா வணக்கிக்கிங்க. தக்காளி வணங்கின பிற்பாடு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிங்க. புளியை சேர்த்திக்கிங்க. கொஞ்சம் ஆறுன பிற்பாடு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. அரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கிங்க. ஒரு வடைச்சட்டியில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கிங்க. கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா தாளிச்சுக்குங்க. கருவேப்பிலையும் சேர்த்து தாளிச்சுக்குங்க. அரைச்சி வச்ச சட்னியும் சேர்த்திக்கிங்க.
உங்களுக்கு தேவைன்னா அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிங்க. இல்லாட்டி சட்னி கெட்டியே வேணும்னா தண்ணி ஊற்ற வேண்டாம், அப்படியே விட்டுருங்க. கொதி வந்த முற்பாடு கடைசியாக ஒரு தாட்டி உப்பு உப்பு செக் பண்ணிக்கிங்க. அஞ்சு நிமிஷம் கொதி வந்தால் போதுங்க. அந்த வெல்லத்தை போட்டு கிளறி விட்டு இறக்கிக்கிங்க. அவ்வளோதாங்க, தக்காளி பூண்டு சட்னி ரெடி. இது தோசைக்கு நல்லாயிருக்கும், இட்லிக்கு நல்லாயிருக்கும். இப்போ தோசை ரெடி பண்ணிக்கிங்க.
வணக்கங்க. இந்த வாரம் மைதிலி Veetu Samayal தக்காளி பூண்டு சட்னி பார்க்கலாம்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தேவையான பொருட்கள் பார்க்கலாம்.